மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தின் விழாவிற்கு தயாராகும் இலங்கை.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தின் விழா பிப்ரவரி நான்காம் திகதி நாளை காலை சுதந்திர சதுக்கம் மற்றும் சுதந்திர பிரதேசத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் நாளை பாதுகாப்புக்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதன்படி அங்கு வருபவர்கள் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சுதந்திர தின விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள் என்று கூறிய ஊடக பேச்சாளர் சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என்றும் கூறினார். சுதந்திர தினத்தையொட்டி நாளை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அனைத்து அழைப்பாளர்களும் காலை ஏழு மணிக்கு முன்னதாக உரிய இடங்களுக்கு சென்று தங்கள் இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்தார். இதற்கிடையில் சுதந்திர தின விழாவை காண வரும் பொதுமக்கள் பௌத்தாலோக மாவத்தை வழியாக வந்து பின்னர் ரூபவாகினி வளாகத்திற்கு அருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களுக்கு அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவை குறைந்த செலவில் பொதுமக்களுக்கு ஏற்படும் அழுத்தங்களை குறைத்து அதிக பொதுமக்களின் பங்கேற்புடன் நடத்த திட்டமிட்டுள்ளது. அதேவேளை இந்த ஆண்டு இலங்கையின் சுதந்திர தின விழாவாக முப்படை உறுப்பினர்களின் எண்ணிக்கை நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. அணிவகுப்புக்கு முப்படை கவச வாகனங்களை பயன்படுத்தாமல் இருப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
முல்லையில் அரச இயந்திரங்களால் அத்துமீறி தொடரும் காணி அபகரிப்பு, ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் படையினர், வன இலகா, வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரச கட்டமைப்புகள் மக்களுக்குரிய காணிகளை தொடர்ந்தும் அத்துமீறி அபகரிப்பு செய்வதால் மக்கள் குடியிருப்பதற்கே காணிகள் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு அரச இயந்திரங்கள் தொடர்ந்தும் மக்களின் காணிகளை ஆக்கிரமிப்பு செய்தால் மக்கள் வீதிகளிலா குடியிருப்பது எனவும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார்.
முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் துணுக்காய் பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு குடியிருப்பதற்கு காணி இல்லை என முறையிடப்பட்டது. இந்நிலையில் கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் துணுக்காய் பிரதேச செயலர் பிரிவில் ஐயங்கன் குளத்தில் இருபத்தி ஓரு குடும்பங்களுக்கும், பழைய மூரிகண்டியில் நான்கு குடும்பங்களுக்கும், புதுத்துவட்டுவான் பகுதியில் பன்னிரண்டு குடும்பங்களுக்கும், கல்விலான் பகுதியில் பதினைந்து குடும்பங்களுக்கும், தென்னியன்குளம் பகுதியில் ஐந்து குடும்பங்களுக்கும், கோட்டை கட்டியகுளம் பகுதியில் ஐந்து குடும்பங்களுக்கும், அம்பலப்பெருமாள் குளம் பகுதியில் ஐந்து குடும்பங்களுக்கும், அமதிபுரம் பகுதியில் ஏழு குடும்பங்களுக்கும், துணுக்காய் பகுதியில் எட்டு குடும்பங்களுக்குமாக மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து குடும்பங்கள் துணுக்காய் பிரதேச செயலர் பிரிவில் காணியற்றவர்களாக காணப்படுகின்றனர் என தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியாக தொலைபேசி சின்னத்தில் களமிறங்கும் எதிர்க்கட்சிகள்.
ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பல ஒன்றிணைந்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொலைபேசி சின்னத்தின் கீழ் போட்டியிடுவது தொடர்பில் தற்பொழுது தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கடந்த தினங்களில் கலந்துரையாடியதாகவும் அங்கு குறித்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் தலைமையின் கீழ் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது தொடர்பில் இணக்கப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த சில தினங்களுக்குள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தலைமையிலான குழு ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுடன் தொடர்ந்து கலந்துரையாடல் நடத்தி வந்துள்ளன. அடிமட்ட கட்சி உறுப்பினர்கள் இணைந்து மறுசீரமைத்து தேர்தலுக்கு தயாராக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடனான கலந்துரையாடல்களின் போது இரு கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பான அடிப்படை உடன்பாட்டை எட்டியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் அண்மையில் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன் அறிவிப்பு இல்லாமல் ஜீவனி உற்பத்தி ஆலையை பார்வையிட்ட சுகாதார அமைச்சர்.
சந்தைக்கு தொடர்ச்சியாக பொருட்களை விநியோகிக்க புதிய இயந்திரங்கள் நிறுவப்பட்டு உற்பத்தி திறனை மேம்பட செய்ய வேண்டும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தியால் ஏற்படும் நீரிழப்பை தடுப்பதற்கு வாய்வழி தீர்வாக பயன்படுத்தப்படும் வாய்வழி தயாரிப்புகளை இலங்கையின் சுகாதாரத்துறை சந்தையில் தொடர்ந்து வழங்குவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் உற்பத்தி தொடர்பான நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இயந்திரங்களை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் தெரிவித்தார்.
அரச மருந்து கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான ரத்மலானை களஞ்சிய சாலை வளாகம் மற்றும் உற்பத்தி பிரிவுக்கு விசேட கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட போதே அமைச்சர் இந்த ஆலோசனையை வழங்கியிருந்தார். நாடளாவிய ரீதியில் உணவுப் பொருட்களை விநியோகிப்பதில் சில குறைபாடுகள் காணப்படுவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் லலித ஜெயதிசவிடம் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து முன்னறிவிப்பின்றே அமைச்சர் இந்த விசேட கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டார். நாட்டிலே ஜீவனி தயாரிப்புகளை உற்பத்தி செய்யும் ஒரே நிறுவனம் அரச மருந்து கூட்டுத்தாபனம் மட்டுமே. இரண்டு விதமான அளவிலான ஜீவனி தயாரிக்க தற்பொழுது ஒரே இயந்திரம் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது என்பதும் அந்த இயந்திரமும் பனிரண்டு ஆண்டுகள் பழமையானது என்பதும் தெரிய வந்தது. தற்போதைய சந்தைக்கு தேவையான உற்பத்தி திறனை ஒரு இயந்திரம் மூலம் உற்பத்தி செய்ய முடியாது என அமைச்சரிடம் ஊழியர்கள் சுட்டிக்காட்டினர். இந்நிலைமை தொடர்பில் அரச மருந்தக சட்ட கூட்டுத்தாபனத்தின் தலைவருடன் கலந்துரையாடிய அமைச்சர் தேவையான இயந்திரங்களை கொள்வனவு செய்யுமாறு பணிப்புரை வழங்கினார். மேலும் தற்பொழுது நிலவும் ஊழியர் பிரச்சினைகள் மற்றும் வெற்றிடங்களை நிரப்புவது குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். ஜீவனி தயாரிப்புகளுக்கு மேலதிகமாக ரத்மலானையில் அமைந்துள்ள இந்த உற்பத்தி நிலையம் குளுக்கோஸ் மற்றும் தோல் மேற்பரப்பு பூச்சுகளை உற்பத்தி செய்கின்றது. இருபத்தி மூன்று ஊழியர்களும் அங்கு பணிபுரிகின்றனர். ரத்மலானை களஞ்சிய சாலை வளாகம் மற்றும் உற்பத்தி பிரிவின் பதில் முகாமையாளர் பிரதாங் பெரேரா, எஸ் பி குணதிலக மற்றும் பணியாளர்கள் குழுவும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர். மருந்து கூட்டு தாபனத்தின் தலைவர் கலாநிதி மனோஜ் சி வீரசிங்கஹாத்த தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு விளக்கம் அளித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படலாம், உதயன் கம்மன்பில தெரிவிப்பு.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணி தொடர்பாக அரசாங்கம் பொய்யான தகவலை வழங்குவதாக பிவித்ரு ஹெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இன்று colombo இல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அசாத் மௌலானா தொடர்பாகவும் அரசாங்கத்தின் பொய்யான பிரச்சாரம் தொடர்பாகவும் உதய கம்மன்பில கருத்து தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக தற்பொழுது பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலை மேற்கொண்டது இலங்கை புலனாய்வுத்துறை என்று சேனல் போர் தெரிவித்திருந்தமை அனைவரும் அறிந்ததே. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இமாம் குழுவின் அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது குறித்த கடந்த அக்டோபர் மாதம் நாம் பகிரங்கப்படுத்தியிருந்தோம். அதில் பல விடயங்கள் தெரிவித்திருந்தோம். உயிர்த்த ஞாயிற்று தாக்குதலில் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிப்பதாக கூறிய தற்பொழுதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் அரசாங்கத்திற்கு உள்ளேயே இருப்பதனால் பிரதான சூத்திரதாரி என்ற பெயரில் ஒருவரை முன்னிறுத்தி உண்மையான குற்றவாளியை பாதுகாப்பதே இந்த அரசாங்கத்தின் நோக்கமாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அசாத் மௌலானா சேனல் போவுக்கு தெரிவித்திருந்தார். அவரை நாட்டிற்கு அழைத்து வந்து அவரிடம் பெறப்படும் வாக்கு மூலத்திற்கு அமைய முன்னாள் அரச புலனாய்வு பிரதானி சுரேஷ் சலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோரை கைது செய்வதற்கான திட்டம் அரசாங்கத்திடம் காணப்படுகின்றது. இவ்வாறு உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
colombo விடுதியில் தங்கியிருந்த பிரித்தானிய இளம்பெண் திடீர் மரணம். விடுதியை தற்காலிகமாக மூடுமாறு உத்தரவு.
colombo கொள்ளுப்பிட்டி ஆரேடி மேல் மாவட்டத்தில் அமைந்துள்ள விடுதியில் தங்கியிருந்த பிரித்தானிய பெண் திடீரென சுகவீனமுற்று உயிரிழந்துள்ளார். அதோடு அந்த விடுதியில் தங்கியிருந்த ஜெர்மன் தம்பதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சம்பவம் இடம்பெற்ற விடுதியை தற்காலிகமாக மூடுமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கையை கொள்ளுப்பிட்டி போலீசார் இன்று திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதை அடுத்து அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் அதிகாரிகள் முழுமையான விசாரணையை மேற்கொண்டு அனுமதி வழங்கும் வரை மூடப்படும் என விடுதி நிர்வாகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் வருகை தந்தவுடன் பிரேத பரிசோதனை முன்னெடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். colombo கொள்ளுப்பிட்டி ஆரேடி மேல் மாவட்டத்தில் அமைந்துள்ள விடுதியில் ஞாயிற்றுக்கிழமை நேற்று மூன்று வெளிநாட்டு பிரஜைகள் தங்கியிருந்தனர். இதன்போது திடீரென சுகவீன அடைந்த மூன்று பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயதுடைய பிரித்தானிய பெண் உயிரிழந்துள்ளதோடு மற்றைய இருவரான ஜெர்மன் தம்பதியினர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் கட்சியிலிருந்து விலகுகிறாரா? தீயாய் பரவும் தகவல்.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் இவர் இன்று கட்சியில் இருந்து விலகியதாக சமூக வலைதளத்தில் செய்தி ஒன்று பரவியது. சீமானின் வலது கையாக இருக்கும் சாட்டை துரைமுருகன் அந்த கட்சியை விட்டு விலகிவிட்டாரா என பலரும் பதிவுகளை வெளியிட்டு வந்த நிலையில் அவர் அந்த பதிவை தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் போட்டு ஒரு பொறுப்பை கூட ஒழுங்கா போடாமல் இப்படி என்னப்பா எடிட் பண்றீங்க என்று பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகியதாக வந்த செய்தியில் உண்மை இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியில் இருந்து பல நிர்வாகிகள் விலகி வருகிறார்கள். அதாவது கட்சியில் உழைத்தவர்களுக்கு பதவி இல்லை எனவும் சீமான் தன்னை விட யாரும் உயரக்கூடாது என்று நினைப்பதாகவும் அடுத்தடுத்து நிர்வாகிகள் குற்றச்சாட்டினை முன்வைத்து ஏராளமானோர் விலகி வருகின்றார்கள்.
சமீபத்தில் கூட மூவாயிரம் நிர்வாகிகள் விலகி திமுகவில் இணைந்தனர். கடந்த சட்டசபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி சீமானுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி கொடுத்த நிலையில் சாட்டை துரைமுருகனும் கட்சியிலிருந்து விலகிவிட்டதாக வந்த தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த தகவலில் உண்மை இல்லை என்பதை அவரே தெளிவுபடுத்திவிட்டார்.
டெல்லியில் பாஜக தான் வெற்றி பெறும், தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை.
வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி டெல்லியில் எழுபது தொகுதிகளுக்கும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் தீவிரமாக பிரச்சாரமும் மேற்கொண்டனர். இந்நிலையில் இன்றுடன் தேர்தல் பரப்புரை நிறைவடைந்தும் விட்டது. இந்த சூழலில் டெல்லியில் பாஜக தான் வெற்றி பெறும் என தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாஜகவை பொறுத்தவரை சொன்னதை செய்வார்கள் என மக்கள் நம்புகின்றனர். ஏனென்றால் அந்த அளவுக்கு பாஜக செயல் திட்டங்கள் மக்கள் மத்தியில் நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. மோடியின் வளர்ச்சி திட்டங்கள் பாஜகவுக்கு அதிக ஆதரவை பெற்றுத்தரக்கூடும் என நான் எதிர்பார்க்கின்றேன். எனவே டெல்லியில் பாஜக வெற்றி பெறும் என்பதில் உறுதியாக இருக்கின்றேன். நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு எம்பிக்களை கொடுத்த டெல்லி மக்கள் தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சியை தூக்கி எறிய மக்கள் முடிவு செய்திருப்பார்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்றும் கட்சி என்ற பெயரில் பாஜக வெற்றி பெறும் எனவும் அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர் திருப்பரங்குன்றம் மலைக்கோயில் விவகாரம் பற்றியும் சில விஷயங்களை பேசினார். இது குறித்து பேசிய அவர், நான்காம் திகதி திருப்பரங்குன்றத்தில் பல லட்சம் இந்துக்கள் கூடுவார்கள் என்பது திமுகவிற்கு தெரியும். அணையில் இருந்து வரும் நீரை எத்தனை நாள் கேட் போட்டு தடுக்க முடியும்? எங்களுக்கு எத்தனை முறை நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட முடியும்? நிச்சயம் ஒரு நாள் அணையை உடைத்துக் கொண்டு வரும். மக்கள் போராட்டத்திற்கு அனுமதி கொடுப்பதில் என்ன பிரச்சனை? வேண்டுமென்றே பிரச்சனையை தூண்டுவதற்காகத்தான் இப்படி திமுக செயல்பட்டு வருகின்றது. திமுக என்று தங்களுடைய அதிகாரத்தை கருணாநிதி கதை திரைக்கதை வசனம் எப்படி எழுதினாரோ அதே போலவேதான் கதை திரைக்கதை வசனம் போல ஆட்சி செய்ய முடிவு செய்து விட்டார்கள். இதெல்லாம் பெரிய ஆபத்தில் தான் ஒரு நாள் போய் முடிய போகின்றது எனவும் அண்ணாமலை வெளிப்படையாக பேசினார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்கா விதிக்கும் வரிகளுக்கு எதிர்வினையாற்றும் அளவுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வலிமையானது, ஜெர்மன் சான்சலர் தெரிவிப்பு.
அமெரிக்காவால் விதிக்கப்படும் எந்த ஒரு வரிகளுக்கும் எதிர்வினையாற்றும் அளவுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வலிமையானது என்று ஜெர்மன் சான்சலர் ஓலாப் ஸ்கோல்ஸ் கூறியுள்ளார். அமெரிக்காவுடனான எங்கள் ஒத்துழைப்பு குறித்து நாங்கள் தீவிர விவாதங்களை நடத்துவோம் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார்.
அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பொருட்கள் மற்றும் சேவைகளின் வர்த்தகத்தால் பயனடைகின்றன. வர்த்தக கொள்கைகளை மேலும் கடினமாக்கினால் அது அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் மோசமானதாகவே இருக்கும். ஒரு வலுவான பொருளாதார பகுதியாக நாம் நமது சொந்த கொள்கைகளை வடிவமைத்து நமது சொந்த வரிகளுடன் கட்டணங்களுக்கு பதிலளிக்க முடியும் என்பது தெளிவாகிறது. ஆனால் இறுதியில் ஒத்துழைப்புக்கு வழிவகுக்கும் வகையில் தொடர்வதே இலக்காக இருக்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார்.
அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவிப்பு.
கடந்த இருபதாம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றார். அண்டை நாடான கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அவர் கூறி வருகின்றார். இதற்கு கனடா அரசியல் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழலில் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். இந்த நடைமுறை கடந்த முதலாம் திகதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கனடா தலைநகர் ஓட்டாவாவில் நேற்று அவர் கூறியதாவது: புவியியல் காரணமாக அமெரிக்காவும் கனடாவும் அண்டை நாடுகளாக உள்ளன. கடந்த கால வரலாற்றால் இரு நாடுகளும் நண்பர்களாக உள்ளன. பொருளாதாரத்தின் அடிப்படையில் இரு நாடுகளும் மிக நெருங்கிய வர்த்தக பங்காளிகளாக உள்ளன. காலத்தின் கட்டளையால் இரு நாடுகளும் ஓரணியாக செயல்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் இருண்ட காலங்களில் கனடா உற்ற நண்பனாக செயல்பட்டிருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் போர் முதல் தற்பொழுது கலிபோர்னியாவில் ஏற்பட்டிருக்கும் காட்டு தீயை அணைப்பது வரை அமெரிக்காவிற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றோம். கடந்த கால நட்புறவை ட்ரம்ப் முன்னெடுத்துச் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் கனடா பொருட்கள் மீது கூடுதல் வரியை விதித்து வர்த்தக போரை தொடங்கி வைத்துள்ளார். எங்களுக்கு வேறு வழி இல்லை. நாங்களும் அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதிக்கின்றோம். இது அமெரிக்காவிற்கு பல்வேறு வகைகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். இவ்வாறு கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.